அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாசி அமாவாசைங்க. ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வர்றதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நேற்று இரவு 7 மணி அப்படிங்கும்போதே நமக்கு அமாவாசை திதி வந்து துவங்கிருச்சு. சனிக்கிழமை வருவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு, ஞாயிற்றுக்கிழமை வரதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த அமாவாசை நாளில் எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் குண்டுமணி தங்கம் கூட இல்லாத வீட்டிலும் குபேரர் வீடு போல தங்கம் சேருங்கிறது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். மேலும் பார்த்திங்கன்னா நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் பிரியாணி இலையை பயன்படுத்தினாவே அற்புதமான பலன் கிடைக்கும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மேலும் ஒரு ஊக்கு இருக்கு இல்லைங்களா, பின்னூசி, அதை வச்சே ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். நமக்கு இருக்கக்கூடிய கவலை, கஷ்டங்கள், கடன்கள் எல்லாமே வந்துட்டு சீக்கிரம் தீர்வதற்கு அந்த பரிகாரம் செய்வதன் மூலமாகவே வழிவகைகள் வந்து கிடைக்கும். அதனால் இந்த 3 வீடியோவையும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து இன்று வந்து செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அமாவாசை திதியாக இருக்கிறதுனால இந்த பித்ரு வழிபாடு பண்ணுறது, இல்லை காக்கைக்கு வந்துட்டு ஒரு சாதம் வச்சு அதில் எள்ளு மட்டும் கலந்து அதை நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கிறதோ, இல்லை எங்கே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காகம் வருதோ அங்கே நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இப்போ முன்னோர் வழிபாடு செஞ்ச பிறகு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இப்போ நிறைய பேர்த்து வீடுகளில் வந்து முன்னோர் வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கும். அவங்க வந்து அவங்களுடைய முறைப்படி வந்து செஞ்சுக்குவாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்க மாமியார் வீட்லேயும் அது செய்யும் பழக்கம் இருக்காது. அவங்கெல்லாம் வந்து உங்கள் வீட்டு முறைப்படி நீங்கள் அப்படியே வந்துட்டு பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து காரண காரியங்கள் தெரியும். பொதுவாக சொல்கிற எதுவுமே வந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து ஒத்து வராது. அதனால நீங்கள் மனசுக்குள்ளே வேணால் உங்களுடைய முன்னோர்களை வந்து நினச்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஏன்னா மனதளவிலாவது நம்முடைய முன்னோர்களை நினச்ச பிறகு வழிபாடு செஞ்ச பிறகு இது செய்யும்போது உடனடி பலனே நமக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான நேரம் பற்றி சொல்லிடுறேன். அதாவது நிறைய பேர்த்துக்கு எனக்கு வந்து இது ரொம்ப நாளாக நடக்கணுன்ட்டு ஆசை, ஆனால் நடக்கவே மாட்டேங்குது, இது ஒன்று மட்டும் நடந்துருச்சுன்னா போதும், என்னோட வாழ்க்கையில் முக்கால்வாசி பிரச்சனை வந்து தீந்துரும், இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் ரொம்ப நாளாக தள்ளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அதாவது அது ஒன்று மட்டும் சரியாயிடுச்சு அப்படின்னாவே போதும், மீதி எல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் நிறைவேறாத தீராத ஏதாவது ஒரு வேண்டுதல் விருப்பம்னு இருக்கும் இல்லையா, அந்த விருப்பம் நிறைவேறுவதற்கு இப்போ நான் சொல்கிற இந்த காரிய சித்தி நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க.
2 மணி நேரம் வந்து அந்த நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டி கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் முன் வச்சுட்டு அந்த நேரத்தில் வந்து வேண்டுங்க, கண்டிப்பாக வந்து நடக்கும். அது எந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் சரி, கடன் தீரணும், பணம் சேரணும், திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு உங்களுடைய கோரிக்கை விருப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நான் சொல்கிற அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வேண்டிக்கும் போது கேட்கும் போது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால அமாவாசை அப்படின்னு ஒரு சில பேர் வந்து அசைவம் செய்ய மாட்டாங்க. சில பேர்த்து வீடுகளில் காலையிலேயே வழிபாடு செஞ்சுட்டும் கூட அசைவம் வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. இது போல் அசைவம் வந்து வீட்டில் செஞ்சிருந்தாலும் சரி, சாப்பிட்டிருந்தாலும் சரி, பெண்கள் இது மாதவிடாய் சமயத்தில் இருந்தாலும் சரி, எந்த மாதிரி சூழ்நிலையில் யார் இருந்தாலும் இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி தாராளமாக உங்களுடைய கோரிக்கையை முன் வைக்கலாம். கண்டிப்பாக வந்து நிறைவேறும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. என்ன, இதை வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு கேட்கும்போது உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம அப்படி மனதால் கேட்கும் போதும் கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். நான் சொல்கிற நேரத்தை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் 2:39 அப்படிங்கும்போது தொடங்கி 4:39 அப்படிங்கிற வரைக்கும், 2:39 நிமிடங்கள்லேருந்து 4:39 வரைக்கும் காரிய சித்தி நேரம் வந்து இருக்குது. இந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டி கேட்டீங்கனாலும் கண்டிப்பாக வந்து கிடைத்தே தீரும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த நேரத்தில் இப்போ கோரிக்கை நீங்கள் கேட்காததுக்கு வந்து மறந்துடுவீங்க அப்படிங்கும்போது கையில் நான் சொல்கிறேன் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ எழுதும்போது இந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்க. பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் என்ன கோரிக்கை கேட்கணுமோ அதுவும் வந்து ஞாபகத்துக்கு வரும். மேலும் இந்த நம்பரை பார்த்துட்டு இருக்கிறதுனாலேயே உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பர் இது. அதனால நீங்கள் இந்த நம்பரை கையில் எழுதிக்கிறதுனாலும் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இன்னைக்கு முழுவதுமே இந்த நம்பர் உங்கள் கையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1176, 1176. இந்த நம்பர் வந்து உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு எழுதிக்கோங்க. என்ன கலர் பேனா பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு அல்லது பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை வந்து நீங்கள் உள்ளங்கையிலையும் எழுதிக்கலாம், இல்லைன்னா மணிக்கட்டு பகுதியிலையும் எழுதிக்கலாம். இடது கையில் எழுதுங்க. இந்த நம்பரை எழுதிக்கோங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை நினச்சிக்கோங்க. அது நடந்துட்ட மாதிரி வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்கள். இது போல் கையிலையும் எழுதிக்கலாம். மேலும் நான் சொன்ன அந்த நேரத்துலையும் எழுதலாம். அந்த நேரத்தில் இந்த நம்பரை பார்த்துட்டு உங்கள் கோரிக்கை நடந்துட்ட மாதிரி கற்பனையும் பண்ணிக்கலாம். இப்போ நான் இத்தனை வழிவகைகள் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, இதில் நீங்கள் எதை வேணாலும் பண்ணலாம். அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகள் நீங்குவதற்கும், வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகள் நீங்குவதற்கும், சண்டை சச்சரவுகள் நீங்கி வீடே வந்து நல்ல ஒரு அமைதியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் வந்து சொல்கிறேன். இதையும் வந்து நீங்கள் இன்றைக்கி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பொதுவாகவே இது போன்ற பரிகாரங்களை அமாவாசை நாள்லேயும் ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயும் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். நமக்கு ரெண்டுமே சேர்ந்து இந்த நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதனால் இதை வந்து நீங்கள் இன்றைக்கி செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்தின அகல் விளக்காக இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். புதுசாக எடுத்துக்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. 4 வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தின கல்லுப்பையே எடுத்துக்கலாமா, இல்லை இந்த பரிகாரத்துக்கெல்லாம் சொல்லுவீங்களே அந்த உப்பு தான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எந்த உப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா அழுத்தம் கொடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் வந்து சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த கடன் பிரச்சனையை நீங்கணும், இந்த உடல் வந்து எனக்கு அடிக்கடி சோர்வாயிடுது, எனக்கு ஏதாவது மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு வியாதி வந்துட்டே இருக்குது, அது சரியாகணும், பணம் வந்து பெருகணும், இந்த மாதிரி வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்குது அதெல்லாம் நீங்கணும், மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் வந்துட்டே இருக்குது அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கையெல்லாம் கல்லுப்பு வந்து நீங்கள் கையில் வச்சுக்கிட்டே வந்து வேண்டுங்க. இப்படி வேண்டும் போது நல்லா வந்து ஒரு அழுத்தம் கொடுங்க. அந்த கல்லுப்பு வந்து உங்கள் கையை குத்துற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதன் பிறகு அந்த கல்லுப்பை நீங்கள் அந்த அகல் விளக்கு எடுத்து வச்சிங்க பார்த்தீங்களா, அதில் ஒவ்வொன்றுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருங்க. அதாவது அந்த கைப்பிடி கல்லுப்பும் உங்களுக்கு சரியாக வந்து செலவாகணும், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிச்சமெல்லாம் உப்பு வந்து கையில் வச்சிருக்க கூடாது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் கையில் வந்து மிச்சம் உப்பு இருக்கக்கூடாது, இதுதான் வந்து ரூல்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த உப்பை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் ஹால் இருக்குது இல்லையா, அங்கே வந்து 4 மூலை இருக்குல்ல, அந்த 4 மூலையிலையும் வந்துட்டு நீங்கள் தரையில் வந்துட்டு வைங்க. இப்போ ஸ்டூல் இருக்குது, டேபிள் இருக்குது அப்படின்னா அது மேலே வைக்கிறத காட்டிலும் தரையில் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைங்க நாங்கள் அந்த இடத்துல வந்து டிவி ஸ்டாண்ட் வச்சுருக்குறோம், பீரோ வச்சுருக்குறோம் அப்படி இப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேறு வழியே இல்லை, அங்கே கூட வச்சுக்கலாம். ஆனால் மொத்தத்தில் கார்னர் பகுதியில் தான் வைக்கணும். ஹாலினுடைய கார்னர் பகுதி 4 கார்னர் இருக்குது இல்லையா, 4 பக்கமும் ஒவ்வொரு அகல் விளக்கியாக நீங்கள் வச்சிடணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் உங்களுடைய குழந்தைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீவு நாள் எல்லாம் ஓடி பிடிச்சி விளையாடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கிட்ட அதை தட்டி விட்டு உப்பெல்லாம் சிந்தாத மாதிரி கொஞ்சம் சொல்லி வச்சுருங்க. இல்லைன்னா பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதன் பிறகு இது முழுவதும் இப்படி இருக்கட்டும் என்று நாளைக்கு காலையில் அல்லது சாயந்தரம் எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அப்போ நீங்கள் இந்த கல்லுப்பு இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சு அந்த தண்ணீரில் இந்த 4 அகல் விளக்குல இருக்கிற கல்லுப்பையும் வந்து கரைச்சி வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ இல்லை செடிக்கு கீழேயோ வந்துட்டு எங்கேயாச்சும் வந்து நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு நினச்சதை நடக்கிறதுக்கு உண்டான 2 மெத்தட் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். மேலும் வீட்டில் உள்ள கெட்ட கண் திருஷ்டி நீங்கவும் கடன் பிரச்சனை நீங்குவதற்கும் கல்லுப்பு கொண்டு பரிகாரமும் சொல்லியிருக்கேன். இது ரெண்டையும் நீங்கள் செய்யறதுனாலும் செய்யலாம், இல்லை இதில் எது உங்களுக்கு தேவையோ எது விருப்பமோ அதையும் கூட நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.